காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. முக்குளிச்சி நான் எடுத்த முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே. வச்சது இப்போ காணாம நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன். நான் படிக்கும் மோகனமே, நான் படைச்ச சீதனமே, தேன் வடிச்ச பாத்திரமே, தென்மதுரை பூச்சரமே. கண்டது என்னாச்சே, கண்ணீரில் நின்னாச்சே. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நீரு நில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும். நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற, நாடியில சூடேத்தி நீதான் வாட்டுற. ஆளையிட்ட செங்கரும்பா ஆட்டுகிற என் மனச, யாரை விட்டு தூது சொல்லி நான் அறிய உன் மனச. உள்ளமும் புண்ணாச்சே, காரணம் பெண்ணாச்சே. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.